வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கோ உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க nine three four two seven five two nine three four eight four three double eight three double seven zero seven. E M S gifts, உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
இந்திய குடியுரிமை பெற்றவர்கள் எல்லாருக்குமே அவங்களுக்கு வந்து இந்த வாக்குரிமைகள் வழங்கப்பட வேண்டும் என்று ஒரு முக்கிய கோரிக்கையை வந்து முதல் தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கோம்.
ஒட்டுமொத்த இந்தியர்களும்
சார் நாற்பத்தி நாலாயிரம் எண்பத்தெட்டு லட்சம் வித்தியாசத்தை பாருங்க.
இப்போ கண்டிப்பா.
இப்போ நாங்கள் ஒரு மெக்கானிக் ஷாப் ஓப்பன் பண்ணுறா இருந்தாலும் வட்டி இல்லாத கடன் வழங்குறதுக்கு தமிழ்நாடு அரசு இதையும் வந்து பரிசீலிச்சு இதுக்கும் ஒரு.
Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி குவைத்துல வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளை ஒரு மாநாடு ஒன்று நடத்தியிருந்தாங்க. இந்த மாநாட்டுக்கு சிறப்பு அழைப்பாளர்களா வந்து ஊர்ல இருந்து நடிகர் மன்சூர் அலிகான்லாம் வந்திருந்தார். அவரை நேர்காணல் எடுத்து கூட நம்ம வீடியோ போட்டிருந்தோம், பார்த்திருப்பீங்க. இந்த மாநாட்டுல வந்து மிக முக்கியமா அவங்க சொன்ன விஷயம், தமிழன் விருது வழங்குறோம்னு சொன்னாங்க, கொடுத்தாங்க, பார்த்தோம். அதே மாதிரி அவங்களுடைய அந்த ஏழாம் ஆண்டு நிறைவு, சங்கத்தினுடைய நிறைவு அப்படின்ற மாதிரியும் அந்த இதை சொல்லியிருந்தாங்க. அது ஒரு இது. மூணாவது விஷயம், பதினஞ்சு அம்ச கோரிக்கை பதினஞ்சு அம்ச கோரிக்கை அப்படின்னு தான் அவங்க நோட்டீஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனா எனக்கு என்னமோ அங்க அந்த மாநாட்டுல ஒரு நாலஞ்சு விஷயங்களை தான் சொன்ன மாதிரி இருந்துச்சு. பாக்கி உள்ள விஷயங்கள் என்ன அப்படின்றது நமக்கு தெரியாமலே போச்சு. ஸோ இது என்ன மா மாநாடு, எதுக்கு தான் பதினஞ்சு அம்ச கோரிக்கைன்னு சொன்னாங்க, அப்புறம் ஏன் இதை வெளியில சொல்லலை அப்படின்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. ஸோ அதனாலதான் அவங்க நேரடியா நம்ம போய் அவங்கள சந்திச்சோம். ஏன்னா அது என்ன கோரிக்கை, நமக்கான கோரிக்கைன்றாங்க, இல்ல உண்மையிலேயே பதினஞ்சு அம்ச கோரிக்கை இருந்துச்சா, இல்ல சும்மா தான் இவங்க பூச்சாண்டி காட்டுறாங்களா அப்படின்றதுக்காக தான் நம்ம அவங்கள்ட்ட நேரடியா போய் அந்த கோரிக்கைன்னு சொன்னீங்கல்ல அது என்ன அப்படின்னு கேட்டப்போ அப்பதான் அவங்க ஒரு நாலு பக்கம் இதை எடுத்து காட்டினாங்க. ஸோ அந்த பதினஞ்சு அம்ச கோரிக்கைகள் என்னென்ன, அது எல்லாமே நமக்கானது சாத்தியமானது தானா, இல்ல அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத தெளிவா அந்த நிர்வாகிகள்கிட்ட கேட்டு நாம எடுத்த ஒரு காணொலியை தான் இப்போ தொடர்ச்சியா பார்க்க போறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வந்து தமிழ்நாடு அரசுக்கு வச்சிருந்தாங்க. அந்த பதினஞ்சு கோரிக்கைகள்ல ஒரு நாலஞ்சு முக்கியமான கோரிக்கைகளை மட்டும் அதனுடைய நிறுவனர் ஒருங்கிணைப்பாளர் திரு நெல்லை மரைக்காயர் அவர்கள் வந்து அதை விவரமா சொல்லியிருந்தாங்க. பாக்கி உள்ள விஷயங்கள் என்ன அப்படின்றது யாருக்குமே தெரியல. ஸோ அதை தான் நம்ம வந்து நம்ம வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளையினுடைய மாநில செயல் தலைவர் திரு உஸ்மான் கான் அவர்கள் வந்து நம்ம கூட இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும். சொல்லுங்க ஜி, அந்த நம்ம அந்த பதினஞ்சு அம்ச கோரிக்கைகளை வந்து நீங்க தமிழ்நாடு அரசுக்கு வச்சிருந்தீங்க.
ஆமா,
அத அதுல வந்து ஒரு நாலஞ்சு விஷயங்களை மட்டும்தான் நம்மளால கேட்க முடிஞ்சது.
ஓகே
மீதம் இருக்கக்கூடிய விஷயங்களையும் அல்லது ஃபுல்லா பதினஞ்சு விஷயங்களையும் நம்ம தெளிவா மக்களுக்கு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே நம்ம வச்ச கோரிக்கைகள் வந்து தமிழக அரசுக்கும் இந்திய அரசுக்குமான கோரிக்கைகள். இந்த கோரிக்கைகள் எப்படின்னா, எல்லாரும் அமைப்புகள் அங்கங்கே தனித்தனியா பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம எல்லாரையும் ஒரு ஒரு தொகுத்து நம்ம நினைஞ்சிருக்கோம், இதை கொடுத்துருக்கோம். இதுல நம்ம தலையாய கோரிக்கையை முன் வைக்கிறது வந்து மத்திய அரசுக்கும் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும். என்ன அப்படின்னா, வெளிநாட்டில் வசிக்கும் இந்தியர்கள், அதாவது தமிழர்கள் மட்டுமல்ல இந்தியர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய பொது தேர்தல்கள், மாநில சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது அவங்களால என்ன செய்ய முடியாது, எல்லாராலையும் இங்க இருந்து பயணம் பயணம் பண்ணி அந்த இடத்துக்கு என்ன செய்ய முடியாது, போக முடியாது.
போக முடியாது.
அப்போ வந்து இங்கேயே அவங்களுக்கு வாக்களிக்க ஒரு உரிமையை வந்து அவங்களுக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஓட்டுரிமை.
ஓட்டுரிமை.
இது ஏற்கனவே இந்திய உச்ச நீதிமன்றத்துல இது ஒரு வழக்காக தொடுக்கப்பட்டு தேர்தல் ஆணையம் இதை உடனடியாக பரிசீலிக்கணும்னு சொல்லி உத்தரவும் விட்டுருக்காங்க.
ம்.
இப்போ இது தேர்தல் ஆணையம் தான் இதை பரிசீலிக்கணும். பரிசீலிக்கிற மட்டும் இல்லாமல் அது விரைவா இப்போ வரக்கூடிய அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து தமிழ்நாடு கேரளால வந்து சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது.
ம்.
இந்த தேர்தல்லையாவது இதை வந்து என்ன செய்யணும், அமுல்படுத்தணும். ஏன்னா ஒரு மனிதனுடைய ஜீவாதார உரிமை, அதாவது அரசியல் சாசனம் கொடுத்திருக்கிறது அவனுடைய ஓட்டிங் பவருங்கிறது. அந்த ஓட்டிங் பவரை இங்க வந்து வேலை வாய்ப்பாங்கிற ஒரே காரணத்துக்காண்டி அவங்க இழந்துடக்கூடாது, அவங்களுடைய ஜனநாயக உரிமையை வந்து நிலைநாட்டணும் அப்படிங்கிற அடிப்படையில இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் மத்திய அரசுக்கும் இங்கு வசிக்கக்கூடிய, இங்கு மட்டும் இல்ல வளைகுடா இல்ல உலகெங்கு வசிக்கக்கூடிய இந்திய குடியுரிமை பெற்றவர்கள் எல்லாருக்குமே அவங்களுக்கு வந்து இந்த வாக்குரிமைகள் வழங்கப்பட வேண்டும் என்று ஒரு முக்கிய கோரிக்கையை வந்து முதல் தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கோம்.
ஒட்டுமொத்த இந்தியர்களும்.
இந்த தீர்மானத்தை நாம் வந்து தமிழகம் மற்றும் இந்தியாவில் இருக்க முக்கிய அரசியல் தலைவர்கள், ஆளுமைகளை சந்தித்து இந்த கோரிக்கைகளை அவங்களையும் வலியுறுத்துறதுக்கு நாங்கள் வந்து அடுத்த கட்டம் செய்யறதுக்காண்டி நாங்கள் திட்டமிட்டிருக்கோம். இது எங்களுடைய தலையாய தீர்மானம்.
ஓகே.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஓய்வூதியம். இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து கேரள அரசாங்கம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை நம்ம வந்து என்ன செய்ய வேண்டியிருக்கு, கம்பேர் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கு வந்து ஒரு மாசம் ஒரு முந்நூற்றம்பது ரூபா இங்க வேலை பார்க்கும்போது பிடித்தம் செஞ்சு இவங்க பணி செய்ய முடியாத ஒரு ஓய்வு பெற்று அவங்க அவங்க வீட்டுக்கு போகும்போது என்ன ஆகும்னா, அவங்க எந்த வேலையும் செய்ய முடியாத அளவுக்கு. ஏன்னா
இப்ப ஆல்ரெடி இந்த என்ஆர்டி கார்டுல வந்து இன்சூரன்ஸ் இருக்கு.
ஆமா ஆமா
அதுல அதை அப்படியே ஜாயின் பண்ணி வர்ற மாதிரி நீங்க சொல்ற விஷயமா, இல்ல அது அல்லாது மாசம் மாசம் கட்டுற மாதிரி?
இல்ல சார், அதுல என்னன்னா ஜாயின் பண்ணி தான் பண்ண சொல்றோம். அதுல என்னன்னா பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதுல என்ன பிரச்சனைனா, இதை வந்து இது திரும்ப நாங்க வலியுறுத்துறதுக்கு காரணம் நிறைய பேருக்கு இந்த ஸ்கீம் போய் சேரல.
ஆமா.
அதுதான் நம்ம நோக்கம். இது வந்து அரசாங்கத்தை நம்ம குற்றம் சாட்டலை, இதை வந்து அரசாங்கம் முன்னெடுங்கன்னு சொல்றோம்.
ம்.
முன்னெடுங்கன்னா இது எல்லாரும் விழிப்புணர்வா கொண்டு வாங்கன்னு சொல்லி அதோட தொடர்ச்சியா ஒரு தீர்மானம் தான் என்ன சொல்றோம்னா, இந்த திங்கட்கிழமை தோறும் மனுநீதி நாள் நடத்துறாங்க எல்லா மாவட்ட ஆட்சியர்.
ஆமா.
சில இடங்கள்ல வந்து காவல்துறை சார்பா நடத்துறாங்க, இன்னும் விவசாயிகளுக்கான அவங்க குறை தீர்ப்பு இப்படி நிறைய நடந்திருக்கு. அதே மாதிரி இந்தியாவுக்கு பொருளாதாரத்தை அந்நிய செலாவணி ஈட்டி கொடுக்கக்கூடிய இந்த வாழக்கூடிய அந்த வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய தமிழர்களுக்கும் கான ஒரு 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 நாள் அந்த மாதிரி ஒரு குறை தீர்ப்பு நாளை வந்து ஏதாவது ஒரு நாள் அரசாங்கத்துக்கு தர இடத்துல ஒரு முக்கியமான மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல சொன்னாங்கன்னா இங்க இருப்பவர்கள் நேரடியாக செல்ல முடியாட்டாலும் அவங்க குடும்பங்கள் போய் அதை செய்யக்கூடிய முடியும் அப்படின்னு நாம ஒரு ஒரு முக்கியமான ஒரு தீர்மானமா நிறைவேற்றிருக்கோம்.
கண்டிப்பா கலந்துக்கலாம்.
அதே போல பாத்தீங்கன்னா குறிப்பா ஒரு நடைமுறை சார்ந்த ஒரு சிக்கல் என்னன்னா அடையாள அட்டை. நீங்க சொல்லலாம், உடனே கேட்கலாம், அடையாள அட்டை தான் எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்லி இருக்கு, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா தமிழக அரசு வந்து இந்த அடையாள அட்டை பெறுறதுக்கான வயது வரம்பு ஐம்பத்தஞ்சு வயசு நிர்ணயிச்சிருக்காங்க.
ஆமா,
இப்ப ஐம்பத்தஞ்சு வயசுங்கிற இந்த வயது வரம்பை வந்து நாம வந்து தளர்த்தணும், எந்த வரம்பும் இல்லாம இருக்குன்னு சொல்லி. ஏன்னா நிறைய பேர் வர்றவங்களுக்கு வந்து சில காலம் அங்க போய் முயற்சி பண்றாங்க, திரும்ப முடியாம திரும்ப இங்க வேலைக்கே வந்துடுறாங்க.
கண்டிப்பா.
அப்ப அவங்கள அப்படியே வந்து நம்ம கைவிட்டுற முடியாது. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த வயது வரம்பு தளர்த்தினா உள்ள உள்ள வந்துருவாங்க. இன்னொரு விஷயம், இந்த ஐம்பத்தஞ்சுன்னு இவங்க இவங்க தீர்மானிச்சிருக்கிற போதுனால என்ன பிரச்சனைன்னா ஐம்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் உள்ளவங்களால தான் இதை வந்து அப்ளை பண்ண முடியும்.
ஆமா, அதுக்கப்புறம் ஆக மாட்டோம்,
ஒரு ஒருத்தர் ஆஹ் ஏன்னா மூணு வருஷத்துக்கான கார்டாக தான் இருக்கு. இப்போ ஒரு ஒருத்தர் ஐம்பத்தி மூணு ஆயிட்டா கூட அவரால் என்ன செய்ய முடியாது, அப்ளை பண்ண முடியாதுங்கிற ஒரு சிக்கல் இருக்கு.
முடியாது.
இப்போ இந்த நடைமுறை சிக்கல் தீர்க்கிறதுக்காண்டி எந்த வயது வரம்பும் இல்லை அப்படின்னா அவங்களால வந்து எல்லாரும் என்ன ஓரளவுக்கு கவர் ஆயிடுவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம்.
எல்லாருமே பயன்படுத்திக்க முடியும்.
அதுக்கு தான் நம்ம சொல்றோம். அதே போல பார்த்தீங்கன்னா மரணம் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் நிகழ்ற ஒரு விஷயம் தான். ஆனா அந்த மரணத்தை வந்து நாம வந்து இயற்கையா மரணம் அடைந்தா ஒரு லட்சம், ஆஹ் ஒரு விபத்துல இருந்தா பத்து லட்சம்னு சொல்லி தமிழகம் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அவங்க சில காரணங்கள் சொல்லலாம். ஆனா மனிதாபிமான அடிப்படையில் இழ இறப்பு என்பது எல்லாருக்கும் இழப்பு. அதுல வந்து விபத்துல இறந்தா இயற்கை மரணம் அடைந்தாங்கிற வித்தியாசங்கள்லாம் இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு இளம் வயது மரணங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. இப்போ அதனால நம்ம என்ன சொல்றோம்னா, எப்படி இந்த விபத்துல இறக்குறவங்களுக்கு பத்து லட்ச ரூபா நிதி கொடுக்குறீங்களோ இதே இழப்பீடை வந்து இந்த சாதாரண இயற்கை மரணமா இருக்கவங்களுக்கும்.
இல்ல, இது எப்படி நீங்க சாத்தியம்ன்றீங்க? இது விபத்து அப்படின்றப்ப இன்சூரன்ஸ் போட்டிருக்கிறதுனால விபத்தால இறந்தாக்க அந்த இன்சூரன்ஸ் கிடைக்கும். ஓகே.
ஆமா,
இயற்கையா நமக்கு வரக்கூடிய இறைவனால கொடுக்கக்கூடிய அந்த ஒரு மரணம், அதுக்கும் நீங்க எப்படி நஷ்டஈடு கேட்க முடியும்?
இது நஷ்டம் என்ன, இழப்பு தானே இது. அதாவது இழப்பீடு அப்படிங்கிறது வந்து ஒருத்தர் இறந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா அந்த குடும்பத்துக்கு இழப்பு தானே.
ஆமா.
அந்த அடிப்படையில் நம்ம கேட்கிறோம். நம்ம இறப்புல வந்து நம்ம பாகுபாடு காட்டக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம். ஏன்னா எப்படி பார்த்தாலுமே நீங்க சொல்றது நடைமுறை சார்ந்த சிக்கல்களை சொல்றீங்க. இப்ப அரசுகள் நினைச்சா இது ஒரு பெரிய விஷயமே இல்லை.
அரசே ஒரு லட்ச ரூபான்னு சொன்னது வந்து இயற்கை மரணம் தானப்பா, இயற்கையா வர்றது, சரி பரவாயில்ல வெளிநாட்டுல இருக்க அதுக்கு ஒரு லட்ச ரூபா த-, கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
என்ன சார் சார் மனம் இருந்தா இல்ல சார், ஒண்ணுக்கு பத்தா நம்ம கேட்கல.
அந்த இடத்துல ஒண்ணுக்கு பத்தா கேட்கும் போது
நீங்க அப்படி நடைமுறை சிக்கலா பாக்குறது வந்து ஒரு பார்வை, இது அதிகாரம் மட்டும் ஒரு நிதி பட்ஜெட் தாக்கல் பண்றவங்களோட பார்வை. நாம என்ன சொல்றோம்னா, ஒரு அரசு ஒரு மனிதாபிமான நோக்கத்துல பாருங்க. இப்ப நான் இருக்கு இங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், நான் விபத்துல இறந்தாலோ அல்லது நோய்வாய்ப்பட்டு இறந்தாலோ என் குடும்பத்துக்கு இழப்பு இழப்பு தான். நான் எப்படி இறக்குறேங்கிற பிரச்சனை ரெண்டாவது விஷயம். ஆனா அது நான் நாற்பது வயசுல இறந்தாலும் சரிதான், முப்பத்தஞ்சு வயசுல இறந்தாலும் சரிதான், அறுபது வயசுல இறந்தாலும் என் குடும்பத்துக்கு நான் ஒரு பிரெட் வின்னர், நான் ஒரு ஏர்னிங் மெம்பர். நான் இறந்துட்டேன்னா என்ன அவங்களுக்கு, அதை நம்ம அந்த பார்வையில் நம்ம பாருங்கன்னு நம்ம சொல்றோம். ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு நல்லா தெரியும், இன்னைக்கு இறப்பு வந்து ஒரு நேரத்துல அறுபத்தஞ்சு வயசு மேல இருந்து இன்னைக்கு வந்து இளம் வயதுல ச சாதாரண மரணங்கள் அதிகமா இருக்கும்போது இப்ப அரசு இது எவ்வளவு விஷயங்களை வந்து இந்த இந்த அரசு வந்து தாயுள்ளத்தோடு பரிசீலிக்குது.
அந்த கார்டு எடுத்திருக்கக்கூடியவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணணும்.
கார்டு எடுத்துட்டு கொடுங்க. அப்ப இதை வந்து நீங்க இந்த அரசு வந்து இது வந்து நீங்க வந்து ஒரு கணக்கு பிள்ளை மாதிரி கணக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க சொல்ற பாயிண்ட்லாம் பார்க்க தான் செய்வீங்க. ஆனா ஒரு தாயுள்ளத்தோட ஒரு பார்க்கக்கூடிய அரசு இதை நீங்க அப்படி பார்க்கணும்னு நாங்க ஒரு தீர்மானமா சொல்லியிருக்கோம்.
கண்டிப்பா.
அதே போல பாத்தீங்கன்னா நம்மளுடைய வெளிநாடு வாழ் தமிழர் சங்கத்தோட துவக்கத்திலிருந்து நம்ம பிரதானமா வச்சது எப்படின்னா, ஒரு தனி அமைச்சகம், அதாவது வந்து ஒரு ஒரு அது ஒரு ஒரு போர்டா இருக்குது, அது ஒரு தனி அமைச்சகம் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் நீண்ட நாடிய கோரிக்கை வச்சிருந்தோம்.
ம்.
பல பேர் வச்சிருந்தாலும் வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் துவக்கத்துல இருந்து நம்மளுடைய அதை வந்து பல கட்டங்களா நம்ம வலியுறுத்துறது, மாநாடுகள், கருத்தரங்கள் உள்நாட்டிலையும் வெளிநாடுகளையும் பல இடங்கள் நடத்தணும். அதனுடைய தொடர்ச்சியா வந்து என்னன்னா இப்போ வெளிநாட்டு அமைச்சகம் ஏற்படுத்தியிருக்காங்க.
தனி அமைச்சகம்
அதை நாம வந்து அதை வரவேற்கிறோம், அதுக்கான தமிழர்கள் நன்றி தெரிவிக்கிறோம். ஆனா அதுல என்ன இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, கேரளத்துல இருக்கக்கூடிய அளவுக்கு மக்கள் வந்து அதிகமா தமிழகத்தை சேர்ந்தவங்களும் வெளிநாடுகளில் வேலை செய்யறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா பல துறைகளை கவனிக்கக்கூடிய ஒரு அமைச்சர், அது அவங்களுடைய பணிகளை நாம திரும்பவும் சொல்லணும், யாரும் விமர்சிக்க விமர்சிக்கல. ஆனா இதுக்குன்னு ஒரு கேரளாவில் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு யூனிக், அதாவது ஒரு தனித்தனியோட ஒரு அமைச்சர் அதுக்குன்னு இருந்தாருன்னா அவருடைய முழு கவனம் இது இந்த துறையை வளர்ச்சி இன்னும் நமக்கு வந்து இது என்ன ஆகும்னா இன்னும் அதிகம் வரக்கூடிய தமிழர் பல விஷயங்களை நம்ம சாதிக்க முடியும்.
அதுக்குன்னே தனி அமைச்சர் இதுல இதுல இருக்கு. ஆமா.
ஏன்னா இப்போ ஒரு ஒரு அமைச்சர் இருந்தால் சிறுபான்மையில துறை வகுப்பு இப்படி பல விஷயங்களை சேர்த்து அவர் கொடுக்குறாங்க.
ஆ.
அதனால அவருக்கு பல பணிப்பளுவுகள் இருக்கிறதுனால இதுல வந்து கூடுதல் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
கவனம் செலுத்த முடியாது.
அதனால இப்ப கேரளத்துல இருக்க நம்ம இல்லாத சொல்லல, கேரளத்துல அப்படி இருக்கு, அது ஒரு சக்சஸ்ஃபுல் மாடலா இருக்கு.
ம்.
ஸோ அதனால இது தமிழ்நாடு அரசு வந்து பல விஷயங்களை இந்தியாவுக்கு முன்மாதிரியா இருக்கிற மாதிரி இந்த விஷயத்துல அப்படி பண்ணாங்கன்னா அது வந்து தமிழகத்தின் நலனுக்கு மிகப்பெரிய அளவுல பலன் கொடுக்குங்கிறத நாம அதை கொண்டு வரோம்.
கண்டிப்பா.
அடுத்தால பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வெளிநாட்டுல வந்து ரெண்டு விதமான விசா முறை இருக்கு. காதிம் விசாங்கிற இன்னொரு விசா சாதா லேபர் விசான்னு இருக்கு.
ஷூன் விசா
இப்போ காதிம் விசால வர்றவங்களுக்கு வந்து எல்லாமே எல்லாமே ரெக்கார்டட். இப்போ வந்து உங்களுக்கு வந்து அவங்களுடைய பே சர்டிஃபிகேட் இருக்கு, அவங்களுடைய பேங்க்ல ஒரு லோன், ஒரு வீடு கட்டணும்னால ஏதோ லோன் வாங்கணும்னாலும் எஜுகேஷன் வாங்குறதுக்கு வந்து அவங்களால என்ன செய்ய முடியும், அந்த பேங்குகள் கேட்குற அந்த அஷூரன்ஸ், அந்த செக்யூரிட்டியை வந்து என்ன செய்ய முடியும், இது மூலமா அவங்க கொடுத்துட முடியும்.
ஷூன் விசா தான்.
ஆமா,
காதி விசா அந்த மாதிரி கொடுக்க முடியாது.
காதிம் விசா, சாரி நான் மாத்தி சொல்லிட்டேன், மன்னிக்கணும். இப்போ இப்போ இப்படி இருக்கிறனால அதிகமா இருக்கிறது யாரு? வந்து இந்த மாதிரி தொழிலாளர்கள் காதிம் விசால இருக்காங்க.
காதி விசா தான்.
இப்போ அவங்களுக்கு என்ன நடைமுறை இருக்குன்னா, எந்த நடைமுறையும் வங்கிகள் வந்து ரொம்ப ஈஸியா வந்து இந்த நடைமுறை இல்லைன்னு சொல்லி, அப்போ இந்த நடைமுறைகளை ஃபுல்லாக வகுத்து கொடுக்குற அரசாங்கத்தோட வேலை.
கண்டிப்பா
அரசு இதை அதுக்கு தான் நாங்கள் சொல்றோம், தனி அமைச்சர் இருந்தாருன்னா அவர் வந்து இதுல முழுமையா கான்சன்ட்ரேட் பண்ணுவார்.
கவனம் செலுத்தி இது பண்ணணும்.
அப்போ அவர்கிட்ட அது நம்ம வந்து அவங்ககிட்ட நம்ம என்ன செய்யலாம், செயல் திட்டத்தை நம்ம வந்து கொடுக்கறதுக்கு நம்மள மாதிரி சங்க, வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் மாதிரி அமைப்புகள் தயாரா இருக்கிறோம். அதனால நாம வந்து என்ன செய்யலாம், அந்த மாதிரி விஷயங்கள் எடுத்து கொடுக்கலாம். இப்போ அவங்களுக்கு இருந்த ஏராளமான பேருக்கு வந்து பலனடைவாங்க. இது வந்து நமக்கு இவங்களுக்கு மட்டும் லாபம் இல்லை, தமிழ்நாட்டோட பொருளாதாரத்துக்கும் ரொம்ப நல்லது ஒரு அவங்களுடைய இதுக்கு.
கண்டிப்பா.
அதனால அதையும் ஒரு கோரிக்கையா நம்ம நினைச்சிருக்கோம், ஆஹ் வச்சிருக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு விமர்சனமாக அவங்க எடுத்துக்கொண்டாலும் இந்த அரசு வந்து ஒரு சுட்டி காட்டுனா அதை திருத்திக்கிற அரசாக இருக்கிறனால ஒரு ஒரு நட்பு சுட்டி காட்டலோட நாங்கள் சொல்றோம். ஆஹ் அரசு துறை அதிகாரிகள், குறிப்பா இந்த வெளியுறவு அந்த வெளிநாடு நலத்துறை அமைச்சர் அந்த அதிகாரிகள், தமிழக அரசு சார்ந்த அதிகாரிகள் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம சொல்றதுக்கு வந்து நம்ம இங்க கூட்டங்களை போட்டு இங்க உள்ள மக்களோட குறைகளை கேட்கறதுக்கு நீங்க வாங்க அப்படின்னு நம்மளே கூப்பிடுறோம்.
ம்.
அப்போ வந்து அதுல வந்து ஏதோ எங்களுக்கு எங்களுக்கு ஃபீலிங் இருக்கு அப்படின்னா, இவங்க வந்து ஒரு அமைப்புகள்ல ஒரு அவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு அவங்களுக்கு ஒரு என்னமோ ஒரு அளவுகோல் வச்சிருக்கிறாங்க. ஒரு சில அமைப்புகள் கூப்பிட்டா தான் போறது, இந்த இந்த அமைப்புகள் கூப்பிட்டா நம்ம போறது இல்லைங்கிற அளவுகோல் இருக்கும். நாங்க நம்ம என்னன்னா அரசு வந்து எல்லாருக்கும் பொதுவானது.
பொதுவானது.
நாம வந்து இந்த அரசியல் கட்சி சார்ந்து இல்லை, அரசியல் கட்சிகளை கூடுதல் வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் நாம என்ன சொல்றோம், அதிகாரிகள் வந்து யார் குறைத்திருக்கிறதுக்கு கூப்பிட்டாலும் நமக்கு மட்டும் இல்லை, நம்ம சங்கத்துக்கு மட்டும் நம்ம இந்த கோரிக்கை வைக்கல, எந்த ஒரு சங்கம் வந்து இதுக்காண்டி முயற்சி எடுத்தாலும் அவங்க வந்து என்ன செய்யணும், வந்து பார்த்துட்டு வந்து இந்த மக்களோட நலன் தான் கூப்பிடுறோம்.
வரணும், குறைகளை கேட்க.
ஆஹ் அவருக்கு அதிகாரிகள் எல்லாரும் ஆமா இது ஒரு கோரிக்கை நம்ம வைக்கிறோம், சுட்டி காட்டவும் செய்யறோம்.
இதை இதையும் ஒரு கோரிக்கையா வச்சிருக்கீங்க.
இதுல அதிகாரிகள் வர்றது இல்லைன்னு நாங்க ஒரு ஒரு நட்புணர்வோட நாங்க அரசுக்கு வந்து என்ன செய்யறோம், சுட்டி காட்டிருக்கோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமாக நம்ம வந்து கடந்த காலங்கள்ல வந்து எங்களுடைய சங்கத்தின் சார்பாக பல்வேறு கட்ட போராட்டங்கள், பல்வேறு செய்தியாளர் சந்திப்பு, போலி ஏஜென்ட்டுகள் விஷயமாக நம்ம வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சொன்னோம். இப்போ சென்னை ஆணையர், இதுக்கு முன்னாடி ஆணையர் கூட ஒரு உத்தரவு போட்டாரு, இனி வந்து இது போன்ற போலி ஏஜென்ட்டுகள் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சில இடங்கள்ல அதாவது ஹியூமன் டிராபிகிங், அதாவது அதாவது மனிதர்களை கடத்தின குற்றத்துல கூட சில மா மாநிலங்கள்ல கைது பண்ணியிருக்காங்க. அது ஒரு கடுமையான சட்டப்பிரிவு.
ம்.
ஆனா என்ன நடக்குது அப்படின்னா, இது நமக்கு மட்டும் இல்லை, என்ன நடக்குதுன்னா ஒரு சம்பவம் நடந்து ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டா மட்டும் உடனே அரசுகள் வந்து கண் விழிச்சு உடனடியாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கப்புறம் இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சு அந்த சோடெல்லாம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அதை பத்தியான இது குறவு இல்லை. ஏன் நான் சொல்றேன்னா, இது போன்ற இந்த சம்பவங்கள் நடக்கும்போது நாங்க சில கம்ப்ளைண்ட்ஸோட போய் அதிகாரிகளுக்கு கொடுக்கும்போது அதிகாரிகளோட காவல்துறை அதிகாரிகள் அது பொடும்போக்காக தான் செயல்படுறாங்க.
கண்டுக்கிறது. ஆ.
இது வந்து என்னன்னா, இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்களே வந்து உதாசீனப்படுத்தி நீ கொழுப்பெடுத்து போய் பண்ணியா போய் எல்லா இடத்துலையும் நம்ம குறை சொல்லலை, ஒரு சில இடங்கள்ல இப்படி நடக்குது. அதனால தமிழக அரசோட கண்ட்ரோல் இருக்க காவல்துறை அதிகாரிகளுக்கு இது தமிழக அரசு எடுத்த நடவடிக்கை தான் நாங்கள் நினைவூட்டுறோம். நீங்க இந்த மாதிரி செய்யறவங்கள கடுமையான நடவடிக்கை, குறிப்பா குண்டர் தடுப்பு சட்டத்துல நடவடிக்கை எடுத்தீங்கன்னா அதனால ஒரு நிறைய பேர் ஏமாறுற விஷயங்கள் வந்து குறைஞ்சிட்டு இருக்குங்கிறது நம்ம
அந்த மாதிரி பாதிக்கப்பட்டு வர்றவங்களுக்கு நீங்க இங்க எந்த மாதிரியான உதவிகள் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமா நம்ம அரசின் கவனத்துக்கு கொண்டு போறோம், காவல்துறை அதிகாரிகளை கொண்டு போறோம், ஆன்லைன் கொடுக்க சொல்றோம், சிலவங்களை வந்து வழக்கு தொடுக்கிற ஹெல்ப் பண்றோம். வழக்கு தொடுத்து ஏற்கனவே புகாரான விஷயங்களை வந்து வழக்குகளை ஃபாலோ பண்றதுக்கு நாங்களே எங்களுடைய இலவச சட்ட உதவி மையங்கள் இருக்கு, தமிழகத்துல இருக்குது. அவங்க மூலமா வந்து நீங்க என்ன செய்யுங்க, இலவசமாக கூட நாங்கள் வழக்கறிஞர்களை நியமிச்சு கொடுக்குறோம். பொதுவா என்ன மனநிலைன்னா மக்களுக்கு அந்த பிரச்சனையான நேரத்துல ஒரு கோபம் இருக்கு, அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தான் அவங்க மட்டும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்க நேரத்துல இது வரைக்கும் நம்ம சங்கத்தோட நிர்வாகிகள் அவங்களோட துணை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அத முக்கியமா இங்க என்ன பிரச்சனைனா, வெளிநாடுகள்ல பல்வேறு காரணங்களுக்காண்டி சிறையில் இருக்கிறவங்க எண்ணிக்கை ஜாஸ்தியா இருக்கு. அது வந்து அவங்களோட தவறுகளா இருக்கலாம், சிலது பொய் வழக்குகள், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இப்ப இதெல்லாம் கண்டறிய வேண்டிய பொறுப்பு யாருக்குன்னா நிச்சயமாக அதிகாரம் படைக்கப்பட்டது இந்திய தூதரகம் தான்.
ஆமா.
அப்ப குறிப்பா குவைத்துல மட்டும் என்னன்னா அந்த மாதிரி, ஏன்னா அதிகமான தமிழர்களுக்கு வேலை செய்யறதுனால இந்த தூதரக அதிகாரிகள் தான் சிறைகளில் போய் கணக்கு எடுக்கணும். என்ன மாதிரி இதுல வழக்கு வந்தாங்க, யார் யாருக்கெல்லாம் சட்ட உதவி தேவைப்படுது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும். அந்த இதுக்கு வந்து அதிகாரிகள் நல்லா செயல்படுறாங்க. ஆனா அதிகாரிகள் எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. ஒரு ரெண்டு பேர் தான் இருக்கிறதா சொல்றாங்க. இது ரெண்டு பேர் இங்க உள்ள இதுக்கு மக்களுக்கு தேவைக்கு ரெண்டு பேர் போதுமான உண்மையில போதுமானதா இல்லை. ஒரு மனிதர் எவ்வளவு தூரம் பண்ணிட முடியும்? ஒரு இட வழக்கு எடுத்து அதுக்கு வழக்கறிஞர் வைக்கணும், அதை நீதிமன்றத்தில் ஃபாலோ, இப்போ ஏகப்பட்ட அது ஒரு லாங் ப்ராசஸ் அது.
ஆமா ஆமா.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி அந்த வழக்குகள் சரியா நடக்காம ஃபாலோ பண்ணணும்.
ஸோ அதுக்கு அதிகாரிகளை அதிகப்படுத்தும்.
இதுக்கு அதுக்கு வந்து ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அதனால இதை வந்து நாம வந்து அதிகப்படுத்தணுங்கிற கோரிக்கை முன் வச்சிருக்கோம்.
இப்போ நம்ம மாநில செயல் தலைவர் வந்து எட்டு விஷயங்களை சொன்னாங்க. ஸோ மீதமுள்ள விஷயங்களை நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா. இதுல இன்னொரு ரெண்டு விஷயம் நாங்க சொல்ல வேண்டியது என்னதுன்னா, நம்ம வெளிநாட்டு ஓட்டுநர் உரிமம் நம்ம கையில இருந்ததுன்னா இந்திய மோட்டார் வாகன சட்டப்படி நம்மளுக்கு வந்து டெஸ்ட் எடுக்க வேணாம்.
அதாவது வெளி இங்க லைசன்ஸ் எடுத்திருந்தா,
ஆஹ் வெளிநாட்டு மோ வண்டி லைசன்ஸ் இருந்ததுன்னா நம்ம ஊருக்கு போகும்போது வண்டி வண்டி ஓட்டுறதுக்கு நம்மளுக்கு இந்திய லைசன்ஸ் வேணும்.
ஆமா,
இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, இல்லாதவங்களுக்கு திருப்பி நிறைய ப்ராசஸ் இருக்கு. பட் நம்மளுக்கு வெளிநாட்டு லைசன்ஸ் இருந்ததுன்னா அந்த லைசன்ஸை காமிச்சு இந்திய மோட்டார் வாகன சட்டப்படி நம்மளுக்கு டெஸ்ட் இல்லாம மோட்டார் வாகன வகுப்பு வந்து நம்மளுக்கு
இங்க உள்ள ஓட்டுநர் உரிமை இருந்தா மட்டும் போதும்.
போதும்.
ஊர்ல இல்லைனாலும் அங்க போய் எடுத்துக்கலாம்.
அங்க போய் எடுத்துக்கலாம். நம்ம வண்டி டெஸ்ட் கூட எடுக்க வேணாம்.
ஆ, டெஸ்ட் கூட ஓட்ட.
ஜஸ்ட் அந்த ஒரு ரிட்டன் டெஸ்ட் வண்டி எழுதி பாஸ் பண்ணி முடிச்சுட்டு வண்டி ஓட்டி காமிக்கணும்லாம் ஒன்றும் இல்லை. அதை வச்சு நம்மளுக்கு லைசன்ஸ் கிடைக்கலாம். இது வந்து இப்போ கேரள அரசாங்கம் அவங்க மோட்டார் வாகன நிறுவ இதை வச்சு எம்விடி டிபார்ட்மெண்ட் வச்சு அவங்க நடைமுறை வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்க சட்டசபையில் அதை பாஸ் பண்ணதுனால அது நடக்குது. தமிழ்நாட்டில் அந்த ஆப்ஷன் இல்லை இப்போ வரைக்கும். அப்போ நம்ம போன வாட்டி இந்தியாவிலேருந்து வந்தவங்க எல்லாம் நம்ம ஹைலைட் பண்ணி காமிச்சோம். அப்போ அவங்க அதை பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ எந்த கோரிக்கையும் நாங்கள் இதில் வச்சிருக்கோம்.
ஓகே. ஆனா தமிழ்நாட்டுல இப்ப நடைமுறையில் இல்ல, கேரளாவில நடைமுறைப்படுத்தப்படுது.
இல்லை, நடைமுறை இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு.
ஸோ இதை கொண்டு வரணும்னு இதே ஒரு கோரிக்கையா இருக்கு.
இதுல இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இந்த விஷயத்துக்கு வந்து ரெண்டு நாள் போதும்.
ஆ, ஓகே.
நம்ம இன்னைக்கு போய் அந்த ஆன்லைன்ல வந்து அந்த டெஸ்ட் பாஸ் பண்ணி முடிச்சுட்டு வந்த உடனே அடுத்த நாள் போய் போட்டோ எடுத்துட்டு லைசன்ஸ் நம்ம கையில எடுத்துட்டு வந்துடலாம்.
லைசன்ஸ்
அவ்வளோ ஒரு சௌகரியமான விஷயம். இப்போ சில பேர் வந்து இந்த ஊர் லைசன்ஸ் வச்சிருக்கிறாங்க. இப்போ என்ன மாதிரி நான் வந்து ஊர் லைசன்ஸ் இல்லாம இருந்தேன். நான் போய் ரொம்ப கஷ்டப்பட்டது இல்லாம
ஆ, நீ இங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள்ட்ட ஊர்ல லைசன்ஸே இல்லை.
லைசன்ஸ் இல்லை, நான் இங்கத்தி லைசன்ஸ் வச்சிருந்தேன். இது இதை பத்தி நான் எங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நடுவில் பேசும்போது கேரளா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இதான் சொன்னாங்க, அது பிரச்சனையே இல்லை, நீ ஊருக்கு போ, டக்குன்னு முடிச்சிடலாம், ரெண்டு நாள் வேலை தானே. நான் ஒரு மூணு ஆர்டிஓல அலைஞ்சு கேள்விப்பட்டதுல அவங்க யாருக்குமே இதை பத்தி தெரியவே இல்லை.
ம்.
நான் உங்களுக்கு சொல்றேன், அந்த பாருங்க மோட்டார் வாகன சட்டப்படி இந்த நம்பர் இந்த சப்டிவிஷன்ல இருக்கு, அதெல்லாம் இங்க கிடையாது. ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம்.
ஸோ அவங்களுக்கு பாஸ் ஆகலை, அதனால
அதனால எனக்கு கிடைக்கல லைசன்ஸ், இன்னும் லைசன்ஸ் இல்லை. ஊர்ல கார் ஓட்டுறதுல ஃப்ரெண்ட்ஸ் வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கிற வண்டி. அடுத்தது ரெண்டாவது விஷயம், இதுவும் கேரளா சம்மந்தப்பட்டது தான். உலக மகா சபைன்னு சொல்லி ஒரு சபை மாதிரி, நம்ம ஐநா சபை, நம்ம சட்டசபை மாதிரி வெளிநாடு வாழ் மலையாளிகளை வச்சு அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. இது எங்க நடக்குதுன்னா கேரள சட்டமன்றத்துக்குள்ளேயே ஒரு ஹாலில் நடத்துறாங்க, வருஷத்துக்கு ஒரு நாள்.
அரசாங்கம் நடத்துது.
அரசாங்கம் நடத்துது. அரசாங்கம் இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குது. எப்படின்னா, மலையாளிகள் எங்கெல்லாம் இருக்கிறாங்க, இப்போ குவைத்திலேருந்துன்னா குவைத்திலேருந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் இருக்காரு.
ம்.
நீங்க நம்ம நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா நாகேந்திரன் ஒருத்தர் வந்திருந்தாரு, ஒரு மலையாளி.
ம்.
அவர் வந்து குவைத்தோட ரெப்ரசன்டேட்டிவ் அந்த மகாசபைக்கு.
ஓகே. இது வந்து நோர்கா உள்ள வருதா?
இல்ல, அது செப்பரேட். நோர்கா வந்து ஒரு வாரியம் மாதிரி தான் இருக்கு.
நோர்கா
இது வந்து டிப்பிக்கல் கவர்மெண்ட் ஆஃப் கேரளா கீழே டைரக்டா நடக்கிற ஒரு விஷயம்.
டைரக்டா
ஆ இது வந்து இப்போ எப்படின்னா இவங்க வந்து ஒரு ஃபேமஸான ஆளுங்களை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இனி ஃபியூச்சர்ல இதை வந்து எலெக்ஷன் நடத்தி ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் ஒரு ஆளை செலக்ட் பண்ணணுன்ற மாதிரி அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த லெவலுக்கு அதை யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் நடத்துறோம், பட் அது வந்து ஒரு கெட் டுகெதர் கேதரிங் மாதிரி தான் இருக்கு.
அந்த தமிழர்கள் தினம் அப்படின்னு நடத்துறது.
எல்லாரும் வந்து பேசிட்டு அப்படியே போயிடுறாங்க. தமிழ் தமிழகத்தில் நடத்துறது. ஸோ இதையும் வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக ஃப்ரூட்ஃபுல்லாக பண்றதுக்கு ஒரு அருமையான விஷயம். ப்ளஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், குவைத்தில் இருக்க சட்டம் கிடையாது கத்தாரில், கத்தாரில் இருக்க சட்டம் கிடையாது மாலத்தீவுல, மாலத்தீவுல எல்லாமே ஒரு ஒரு.
கண்டிப்பா
அப்போ நான் போனேன்னா இப்போ நீங்களும் நானும் போனீங்கன்னா நம்ம குவைத்தை பத்தி ஒண்டி தான் பேச முடியும், நம்மளுக்கு அதை ஒண்டி தான் தெரியும்.
பேசணும்.
மாலையிலேருந்து யாராவது வராங்கன்னா மாலத்தீவை பத்தி அவங்களுக்கு தான் தெரியும், அங்க சட்டத்திட்டங்கள்.
ஆமா,
ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு உருவாக்கி நம்ம கிட்டேருந்து இன்புட்ஸ் எடுத்துக்கிட்டு தமிழ்நாடு அரசாங்கம் இன்னும் நிறைய பண்ணலாம், நிறைய விஷயங்கள் பண்ணலாம்.
விஷயங்களை கொண்டு வரும்.
அதுக்கடுத்து திருப்பி எல்லாரும் சொல்றதை நான் திருப்பி ஹைலைட் பண்றேன். இதுவும் நான் வந்து கேரளாவை மிகப்படுத்தி சொல்ற மாதிரி இருக்கும். பட் ஆனா எல்லாரும் கேட்டுக்கோங்க, நம்ம என்ஆர்டி கார்டை எடுத்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியது.
ஆமா, ஆல்மோஸ்ட்
இது வரைக்கும் எத்தனை எவ்வளோ நாப் நாற்பது லட்சம் பேர் தான் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். நாற்பதனாயிரம், சாரி நாற்பதாயிரம் நாற்பதாயிரத்தி சில்லறை தான் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ஆனா கேரளத்துல எத்தனை பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கன்னா நம்பர்ஸ் வந்து நம்மலாம் நினைச்சு கூட பார்க்காத நம்பர், எண்பத்தி எட்டு லட்சம் பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.
மொத்த மலையாளிஸ் எல்லாம் எவ்வளவு இருப்பாங்க?
அந்த ஏறக்குறை அந்த குவான்டிட்டியே இருக்குது.
ஆ,
நம்ம இன்னும் பாருங்க ஃபார்ட்டி தௌசண்ட்ல இருக்கிறோம், ஒரு லட்சம் கூட இன்னும் ரீச் ஆகல. ப்ளீஸ் யாரெல்லாம் பாக்குறீங்க, உங்க ரிலேட்டிவ்ஸ் யாராவது வெளிநாட்டுல இருந்தாங்க, கோய் தொண்டி சொல்லலாங்க, வெளிநாட்டுல வேற எங்கெல்லாம் இருந்தாலும் அவங்க கிட்ட சொல்லி இது பண்ணுங்க. இது குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம்.
கண்டிப்பா
பசங்களுக்கு, குழந்தைக்கு, அண்ணன் தம்பி, அப்பா அம்மா எல்லாருக்குமே பிரயோஜனப்படும். ஸோ இந்த மூலியமா அது நான் கொஞ்சம் ஹைலைட் பண்ணிக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. உங்களால முடிஞ்ச அளவுக்கு அதை ப்ரொமோட்டும் பண்ணுங்க, எல்லாருக்கும் தெரியணும்.
கண்டிப்பா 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 எவ்வளவு நம்மளும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனா இப்போ
சார் நாற்பத்தி நாலாயிரம் எண்பத்தெட்டு லட்சம் வித்தியாசத்தை பாருங்க.
கண்டிப்பா
இதுக்கு மேல எனக்கு ஓப்பனா சொல்ல தெரியல. ப்ளீஸ் எல்லாரும் அது பண்ணிக்கோங்க, வெளியில இருக்கவங்க.
கண்டிப்பா எல்லாரும் நம்ம அதுக்கு சம்பந்தமான அவேர்னஸ் கொடுப்போம். கண்டிப்பா மக்கள் பண்ணுவாங்க அப்படின்னு நம்புறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. நன்றி.
மீதமுள்ள விஷயங்களை வந்து நம்ம தலைவர், குவைத்தினுடைய மண்டல தலைவர் நபில் காசிம் அவர்கள்ட்ட வந்து கேட்போம்.
அதாவது இப்ப அடுத்தது நம்ம கோரிக்கை என்னன்னா, வெளிநாட்டுக்கு வரக்கூட தமிழக மக்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு அரசு பதிவு பற்றிட்டு வரங்கிற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். அதுவும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல கண்டிப்பா அதுக்குன்னு ஒரு ஒரு ஆளை நியமிச்சு இந்த மாதிரி இவங்கள்ட்ட போய் நீங்க பதிவு பண்ணிட்டு வரணுங்கிறத ஒரு இந்த மாநாட்டின் வழியாக நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கையா வைக்கிறோம். அதை விட இன்னொரு இன்னொன்று வட்டி இல்லாத கடன்.
அதாவது இப்போ வெளிநாட்டிலேருந்து வேலை முடிச்சுட்டு போனால், இப்போ நாங்கள் ஒரு மெக்கானிக் ஷாப் ஓப்பன் பண்ணுறா இருந்தாலும் வட்டி இல்லாத கடன் வழங்குறதுக்கு தமிழ்நாடு அரசு இதையும் வந்து பரிசீலித்து இதுக்கும் ஒரு சூழ்நிலையை கண்டிப்பாக கொண்டு வரணும்னு கேட்டுக்கொள்கிறோம் தமிழ்நாடு அரசுக்கு.
ஊர்ல போய் ஒரு தொழில் தொடங்கணும்னா வட்டி இல்லாத கடன் உதவி ரொம்ப எளிமையான முறையில கிடைக்கும்.
ஆமாம், கடன் கொடுக்கறதுக்கு எளிமையான இருக்கிறவங்களுக்கு, ஆமாம் ஆமாம், அதுவும் வந்து அரசுக்கு கவனத்துக்கு கொண்டு போய் அதையும் ஒரு சட்டமாக்கணுங்கிறத நம்ம கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனா மிக முக்கியமா அந்த வெளிநாட்டுக்கு போறவங்க வந்து பதிவு பண்ணிட்டு வர்ற மாதிரியான ஒரு நடைமுறையை கண்டிப்பா அரசாங்கம் கொண்டு வரணும்.
கண்டிப்பா இது எதுக்கு நான் நாளைக்கு நீங்க வெளிநாட்டுல வேலை பார்க்குறங்கிறதுக்கு நம்ம தமிழ்நாடு அரசுக்கு தெரியாது.
இது நல்ல ஒரு கோரிக்கையா இருக்கு
நீங்க பதிவு பண்ணிட்டு வந்தா மட்டும்தான் அது தெரியும். அது வந்து நீங்க சாதாரண சொல்ற இந்த வேலை வேலைக்கா இருந்தாலும், இந்த குவைத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சூன் விசா, காதி விசாங்கிறாங்கல்ல, எந்த விசாவா இருந்தாலும் நீங்க பதிவு பண்ணிட்டு வர்றவங்க மாதிரி ஒரு ஏற்பாடை தமிழ்நாடு அரசு கண்டிப்பா செஞ்சு செய்யணும். அதை வந்து இந்த இந்த மாநாட்டில் வந்து நாங்கள் ஒரு கோரிக்கையாவே அரசாங்கத்துக்கு வச்சிருக்கிறோம்.
வச்சிருக்கீங்க.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளை, வெளிநாட்டில் வாழும் தமிழர் நலச்சங்கம். அதாவது இந்த சங்கம் வந்து குவைத்தில் மட்டும் இல்லை, அதாவது வளைகுடா நாடுகள், சிங்கப்பூர், மலேசியா, இந்த மாதிரி பல பதினைந்து நாடுகளுக்கு மேலே நாங்கள் பயன் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் வந்து இருபத்தஞ்சு மாவட்ட நிர்வாகிகள் இருக்காங்க. அதாவது வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க எங்கள் சங்கத்தில் சேர்ந்து உங்களுடைய பணிகளை வந்து மேலும் சிறப்பு சிறப்பிக்கணும்னு இது இது வழியாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
குவைத் மண்டலத்திலிருந்து பேசுகிறோம். மகளிர் அணி செயலாளர் முல்லைச்செல்வி பேசுகிறேன். குவைத்தில் வந்து நம்ம வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் கடந்த ஏழு ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்குது. இந்த சங்கத்துல நாங்க இப்ப குறைந்த ஒரு பெண் பெண்களா மட்டும் நம்ம செயல்பட்டு இருக்கோம். இது பெண்களுக்கான நிறைய பல பிரச்சனைகள் குவைத்துல வந்து நிறைய நடந்துட்டு இருக்கு. இதை வந்து பெண்களை வந்து நம்ம காப்பாற்றி ஊருக்கு அனுப்புறதுக்கோ இல்லை அவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கு அதை தீர்க்கிறதுக்கோ இதுக்கு வந்து ஆண்களால இதை செய்யக்கூடாத ஒரு நிலைமையில இருக்கும். அதனால இதுல வந்து நாம பெண்களாகிய நாம நம்ம சொந்தங்களுக்கு ஏற்படுற இந்த கஷ்டங்களை நீக்கி அவங்களுக்கு உறுதுணையா இருக்கிறதுக்காக நம்ம முடிஞ்ச வரை நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உதவி பண்றதுக்கு இந்த பெண்கள் ஒண்ணு கூடணும்னு கேட்டுக்கிறோம். நம்ம இப்ப நடந்த இப்போ மாநாடு க கவன ஈர்ப்பு மக்கள் மாநாட்டுல வந்து நிறைய பெண்கள் நம்ம சங்கத்துல வந்து உறுப்பினரா சேர்ந்துக்கிட்டாங்க. நம்ம இன்னும் பல பெண்கள் நம்ம சங்கத்தை பத்தி தெரியாதவங்க இருக்கிறாங்க. அவங்களையும் உங்களோட நட்புகளை நம்ம சங்கத்துல கூட்டி சேருங்க. நம்ம பெண்களா சேர்ந்து இது ஒரு பெரிய ஒரு மாநாடை நாம நடத்தணும். நம்ம மக்களுக்கு எந்த ஒரு குறைவும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதபடி நாம அவங்களுக்கு ஒத்துழைப்பா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். எல்லாருமே அனைவரும் இந்த சங்கத்துல சேர்ந்து எங்களுக்கு நம்மளோட சேர்ந்து நாம எல்லாரும் ஒன்று சேர்ந்து பணியாற்றும் முறையா கேட்டுக்கொள்கிறேன்.
நல்லது ஐயா. எல்லாருமே ஒவ்வொரு விஷயங்களையும் தனியா பிரிச்சு பிரிச்சு ரொம்ப நமக்கு தேவையான அத்தியாவசிய தேவையான எல்லா விஷயங்களையுமே கொண்டு வந்துட்டீங்க. இதை தமிழக அரசு கண்டிப்பா அவங்களுடைய கவனத்துக்கு போகும் அப்படின்னு நம்புறோம். இதை அந்த எல்லா விஷயங்களையும் மக்களும் தெரிஞ்சுப்பீங்க. உங்களுடைய கருத்துக்களையும் சரி, இதை அதையும் அதிகம் அதிகமா ஷேர் பண்ணி அரசாங்கத்தினுடைய துறை சார்ந்த எல்லா இடத்துக்கும் கொண்டு போவீங்க அப்படின்னு நம்புறோம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி. இப்ப பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே சரியான விஷயங்கள் தானா? இது எல்லாமே இனியும் ஏதாவது நமக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நமக்கு வந்து இன்னமும் இந்த விஷயங்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? எதுவா இருந்தாலும் வீடியோ உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். நன்றி.